ஸ்மூத்தா. இல்லாட்டி என்ன செய்யும்? அவர் சொல்லுவார், நான் எல்லாம் செய்றேன், இவர் என்னைய மதிக்கிறாள் இல்ல, நான் இவளுக்காக எல்லாம் செய்றேன், ஆனால் எனக்கு ரெஸ்பெக்ட் பண்றா இல்ல, நான் இவளுக்காக எல்லாம் தியாகம் செய்றேன், ஆனால் எனக்கு தேவையான ரெஸ்பெக்ட் தாராள் இல்ல. ரெண்டு எப்ப குறை சொல்லுவாருண்டா, ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல. ஒரு சந்தர்ப்பம் அவர் உங்களுக்கு தேவையான மாதிரி வேல்யூஸை தரல, ரெண்டாவது அவருக்கு தேவையான மாதிரி நீங்க வேல்யூஸையும் அவருக்கு கொடுக்கல. அந்த பெருமானங்களை சரியா கொடுக்காத போது ரெண்டு பேரும் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் லீகலி பொண்டடா இருந்தாலும் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? நாங்க லைஃப்ல இன்னும் ஒரு நல்ல பொண்டிங்காக கனெக்ஷனாக இல்லை என்றதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கிளியரா நான் சொன்னது? அப்ப நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நீங்க தீர்மானிக்கணும் உங்களோட வேல்யூஸ் என்னன்னு தீர்மானிக்கணும். இது லைஃப்ல வெரி இம்பார்ட்டன்டான விஷயம். ஓகே, ரைட். இதை கொஞ்சம்.